உலகெங்கும் உள்ள பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். பிறக்கவிருக்கிற இந்த 2026வது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, தப்பிப்போமா மாட்டோமா, இந்த வருஷமாவது நான் நினைச்சதெல்லாம் நடந்துருமா, ஜெயிச்சிருவேனா, ஒவ்வொரு வருஷமும் இப்படியே கிடக்குது, இந்த வருஷம் எப்படிலாம் இருக்க போகுதுன்ற மாதிரி எதிர்பார்ப்போடு ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் என்ற தன்மையில் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லக்கூடிய மனதிற்கு பிடித்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2026வது வருடம் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயங்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி வா வாப்பா அடி உண்மையை சொல்லிட்டா நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க. 11 ராசிக்காரர்களும் ஒரு ராசி மேல ஒட்டு மொத்த காண்டா இருக்குன்னா உங்க மேலதான். உங்களுக்கு மட்டும் ஏழரை சனி ஒண்ணும் பண்ண மாட்டேது, உங்களுக்கு மட்டும் ஒரே சனி ஒண்ணும் பண்ணல, ஜென்ம சனி ஒண்ணும் பண்ணல. ராசிநாதன் வந்து அப்படி கை கொடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையில் அமர்ந்திருக்கிறார். அந்த அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு, மீனம்னாலே நல்லவங்க தானே, அப்ப நல்லவர்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். நீங்க சொல்ற மைண்ட் வைஸ் எனக்கு கேக்குது, மத்தவங்களுக்கு கேட்க மாட்டேங்குது, என்ன பண்றது? சரி வாங்க பார்க்கலாம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2026வது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா நேரம் இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்டாண்டலோனா எந்திரிச்சு நிக்க போறீங்க. நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் பிரபஞ்சம் உங்களை விடுறதுக்கு ரெடியா இல்லைங்க. என்னதான் மீனராசிக்காரங்களுக்கு எதுவும் வேணாம் ஓடிடுறேன், எதுவும் வேணாம் ஓடிடுறேன்னா, உனக்கான கடமை இருக்கிறது, உனக்கான கடமை இருக்குன்னு இழுத்து கொண்டு வந்து உட்கார வைக்கிறதா பிரபஞ்ச வேலையாவே பார்த்துட்டு இருக்கு. 5ஆம் இடத்தில் ராசிநாதன் அமர்வதை தாண்டி வேற ஏதாவது மிகச்சிறந்த வலு ஒன்று இருக்குமா? ஏற்கனவே சொல்லிருக்கேன், 5ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்தல், 11ல அமர்தல், 2ல அமர்தல்லாம் பூர்வ ஜென்மம் கொடுப்பணுங்க. பூர்வ ஜென்மமே இங்க வந்து வழுக்க போகுதுன்ற போது வேற என்ன வேணும்? ஸோ ஏப்ரல் வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மாதிரியும், ஏப்ரலுக்கு அப்புறமா மீனராசிக்காரர்களுக்கு வேற மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நடந்தே தீரும். பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு குழந்தை பிறப்புக்கான அமைப்பு இருக்கு. நிறைய பேருக்கு காதல், கவிதை, திருமணம் எல்லாம் நடக்க போகுது. கீர்த்தி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் நடக்க போகுது. நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. இடம் மாறுதல், வீடு மாறுதல், வண்டி மாறுதல், இதெல்லாமே கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரர்கள் இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். வேலையில இதுவரைக்கும் இருந்த நிலைமையெல்லாம் மாறி வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. எப்படா அந்த வேலையை விட்டுட்டு ஓடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு வேலை மீதான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. நிறைய பேர் சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்பும் இறையருள் கிடைக்க போகுது. நான் 5ஆம் இடம் அழுக்கும் போது தான் இறைத்தன்மையோட பிளஸ்ஸிங்கை பயங்கரமா ஃபீல் பண்ணுவோம். 5ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்து அப்படியே உங்களையே பாக்குறாரு அப்படின்ற போது வேற ஏதாவது வேணுமா? அதுவும் 9ஆம் பார்வையா பாக்குறாரு. பாக்கிய பார்வையா ராசிநாதன் பார்க்கும்போது அங்க வேற சனி உட்கார்ந்துருக்கான போது வேலையில பயங்கரமான பாக்கியங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. கண்டிப்பாக இடம் மாற்றம், மனை மாற்றம், வண்டி மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாத்தின் மூலமாக சகல சௌபாகியங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாக 2026வது வருடம் உங்களோட லிஸ்ட்ல நீங்க போட்டு கூட வருடமா இருக்கும். இந்த தடவை எது கேட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு தங்கம் சேர்க்க போறீங்க.
தங்கமா, ஆமா, 10,000 ரூபாய் நகை சேர்ந்தாலும் நகை சீட்டு போடுறது, தங்க சீட்டு சேர்க்கறது, வெள்ளி சேர்க்கறதுன்ற மாதிரி சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. என்னதான் இது வரைக்கும் விரைய விரயமா இருந்தாலும் திடீர்னு ஒரு ஆத்ம ஞானம் வந்து இனிமே வாழ்க்கைக்கு எதெல்லாம் வேணுன்ற மாதிரி பார்த்து சேவிங்ஸ் அதிகரிக்க போகுது. நிறைய பேருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. நிறைய பேருடைய என்ன சொல்றது, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டு உறுப்பினர்களுக்கு சில வேலை கிடைத்து அதன் மூலமாக வீட்டுக்கான வருமானம் அதிகரிக்க போகுது. ஆரம்பிக்கும் போதே ரெண்டாம் அதிபதியுமே ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கிறார் அப்படின்ற போது சூப்பரா இருக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு எனக்கு நெகட்டிவா சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப எதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா சிந்தனையில் தான் கவனமா இருக்கணும். நீங்களா எதையாவது போட்டு குழப்பிக்கிட்டு நீங்களா போட்டு அடுத்தவங்களையும் சேர்ந்து குழப்பாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அஞ்சாம் இடம்லாம் சிந்தனை இடம் தான். அந்த ஸ்தானத்துல குரு வந்து அமரும் போது மேபி ஒருவேளை உங்க நேட்டராஸ்கோப்ல ஓரளவுக்கு தசாபுதிகளோ இல்லை பிளானட் வேற இடத்துல இருக்குன்னா தேவையில்லாத சிந்தனைகள் எந்திரிக்கும். ஏன் வாழ்றோம், ஏன் நம்மளுக்கு இப்படி நடக்குதுன்ற மாதிரி விரக்தியை அப்படி லைட்டை எட்டி பார்க்க வச்சிரும். அது முதல் ஒரு 4 மாதங்களுக்கு தான். முதல் ஒரு 4 மாதங்களுக்கு இருக்கும்போது சுகஸ்தானமே அடி வாங்கும். திடீர்னு நல்லா தான் இருக்கும், எல்லாம் இருக்கு, ஆனா ஏதோ இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள போய் உட்கார வைக்கும். அதெல்லாம் சும்மா டெம்பரவரி தான், ஒண்ணுமே இல்லை. எப்பயுமே மீனராசிக்காரங்கள் அடுத்தவர்களுக்காக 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 ஓடக்கூடிய தன்னலமற்ற தியாகிகள். நான் அப்படிதான் சொல்லுவேன். மீனனாலே அப்படிதான், கழுவுற மீன்ல நழுவுற மீன். எப்பயுமே வீட்டுக்குள்ள வந்து அவங்களோட தேவையே இருக்காது. ஊருக்கு பயன்படக்கூடிய ஆட்கள் தான் மீனராசிக்காரங்க. குருவா அமர்ந்து 4 பேர்கிட்ட நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்தே தீராட்டி அவங்களுக்கு மண்டை வெடிச்சு போயிடும். அந்த அளவுக்கு எதை பத்தியும் யாரை பத்தியுமே கவலைப்படாம தனக்கு தெரிஞ்சதை அடுத்தவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையில் என்ன சொல்றது, ஃப்ரீ ப்ரொமோஷன்லாம் மீனராசிக்காரங்கள்ட்ட கொடுத்தா சூப்பரா போடுவாங்க. அந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய வாழ்வு உய்ய வேண்டும் என்பதற்காகவே வரம் பெற்று வாங்கியவர்கள் மீனராசிக்காரங்க. ஆனா இந்த தடவை எப்படி இருக்க போகுதுன்னா, சிந்தனையில ஏதோ ஒரு தடுமாற்றம், சிந்தனையில ஏதோ ஒரு இது இருக்க போகுது. ஆனா அதே சமயம் குலதெய்வத்துடைய கடாட்சம் பயங்கரம் கிடையாது. ஜூலைக்கு அப்புறம் கண்டிப்பா குலதெய்வம் கோயிலுக்கு போய் நிக்க போறீங்க. குலதெய்வத்துடைய ஆசையை வாங்கி விட்டு வந்து உங்களுடைய குலம் செழிப்பதற்கான சில விஷயங்கள் நடக்க போகுது. அப்ப என்ன ஆகும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. கடல் கடந்து போவதற்கான வாய்ப்பு, சனி வேற அங்க இருக்காருன்ற போது எக்ஸ்ட்ரா படிக்கிறது, கடல் கடந்து இந்த 5ஆம் இடம் இயங்குதுங்க. என்ன சொல்றது, 5ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்து கிட்டத்தட்ட உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, உங்களுக்கே வந்து குருவோட பார்வை, ராசிநாதனுடைய பார்வைப்படுறதே பழச்சிறப்பு. அதை தாண்டி இதெல்லாம் இருக்கும்போது வேற என்ன வேணும், லாபம் அதிகரிக்க போகுது, பாக்கியங்கள் அதிகரிக்க போகுது. அதுவும் 9ஆம் பார்வையான விசேஷ பார்வை, குருவுக்கு இருக்கிற பார்வையில ரொம்ப விசேஷமான பார்வை 9ஆம் பார்வை தான். பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய பார்வை. அப்ப இது வரைக்கும் 5ஆம் இடம் நான் சொன்ன மாதிரி சொத்து பிரிப்பு, பூர்வீக சொத்து சம்பந்தமா இருக்கிறது, பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து பிரியறது, பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது, உங்க கைக்கு வர்றது, அதன் மூலமாக சில விஷயங்கள் நடக்கிறது, நன்மை நடக்கிறது, நிறைய நகை சேர்க்கறது, பணம் சேர்க்கறது, புதுசா ஏதாவது ஒரு வண்டி வாங்கலாமான்ற மாதிரி இருக்கும். தொழிலில் மேன்மை கிடைக்கிறது, தொழிலுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது.
எனக்கா ஏழரை நடக்குது இல்லையே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தடமே தெரியாம, ஏழரையுடைய தடமே தெரியாம இந்த தடவை சுபத்துவப்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா எப்பயுமே மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி பெருசா ஒண்ணும் பண்ணாது. ஏன்னா அதுதான் இந்த தடவை சனி தன்னோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்க முடிக்கிறாரு. 30 வருஷம் சனி முற்று பெறக்கூடிய தன்மை மீனத்துலதான் வந்து முடியும். இப்ப மீனத்துல முடியுது அப்படிங்கிற போது அந்த இடத்துல சுபத்துவமா தான் சனி இருக்க போறான்ற போது பெருசா நெகட்டிவா மீனராசிக்காரர்களுக்கு எதுவுமே பண்ண போறது இல்லை. ஆனா எங்க கை வைப்பார் தெரியுமா? வருமானத்துலதான் கை வைப்பார். வரவு எட்டனான செலவு பத்தனாவா ரெடியா இருக்கும். அதை தாண்டியும் ஜனனம் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஜென்மம் சொல்லக்கூடிய, லக்னம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல சனி அமர்ந்து குரு இருக்கிறனால நிறைய பேருக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும். இல்ல உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி ஆன்ம தேடல், பிரபஞ்ச தேடல் உள்ள இருக்கும். இந்த சனி எல்லாமே காவல் தெய்வங்களுடைய எனர்ஜி. நிறைய பேருக்கு உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசை உள்ளுக்குள்ள வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆர்ப்பரிக்கும், சொல்ல முடியாது வெளியில. நிறைய பேர் சாமி அடி குறி சொல்லுவீங்க இந்த தடவை. நிறைய பேர் சாமி அடி குறி சொல்றவங்க கிட்ட போய் நின்று அதற்கான ஆசி வாங்கிட்டு வருவீங்க. காவல் தெய்வங்களுடைய வளர்ச்சி சூப்பரா இருக்கு. உங்க பின்னாடி அப்படியே உங்க குலதெய்வம் அப்படியே கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கு, விட்டுற மாட்டேன் விட்டுற மாட்டேன்னு. அந்த அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு வேற லெவல் மாற்றம் நிகழ போயிருது. இஷ்ட தெய்வ அருள், குலதெய்வ அருள்ல இந்த 5ஆம் இடம் தான். கீர்த்தி, புகழ், பணபரஸ்தானம். அந்த இடத்துல போய் ராசிநாதன் அமரும் போது பணங்காசுக்கு பிரச்சனையே இருக்காது. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு மகத்தான டைம் பீரியட். நான் சொல்றதுல இந்த 12 ராசிக்காரர்ல யாருக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்னா அதுல ஒன் ஆஃப் the ராசி மீனராசி தான். அந்த அளவுக்கு நல்லவை எல்லாம் கூடி வரக்கூடிய காலமாகத்தான் இந்த 2026 வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய பேர் வீடு, மனை, வண்டி வாகனங்கள்லாம் வாங்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து கேஸ் முடிஞ்சு பணம் வரப்போகுது. பூர்வீக இடம் கிடைக்க போகுதுங்க, அவ்வளவுதான். பூர்வீகத்துல இருந்தக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியா போகுது. மீனராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஓகே, நீங்க படிக்கிற மீனராசி குழந்தைங்களா இருந்தா உங்களோட திறமையின் மூலமாக அங்கீகாரம் கிடைக்க போகிறது. படிக்கிற மீனராசி குழந்தைங்க எல்லாருக்குமே உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மூலமாக உங்களுக்கான தகுதி, அது சின்ன குழந்தையா இருந்தாலும் டிஃபன் பாக்ஸ் வாங்காம வீட்டுக்கு வராது. அந்த அளவுக்கு மீனராசிக்கார பிள்ளைங்க இந்த தடவை படிப்புல அபரிவிதமா படிக்க போறீங்க. யாரெல்லாம் அரியர் வச்சுட்டு உட்காந்துறீங்களோ இந்த தடவை அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கிளியர் ஆகி உங்களுக்கான ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் போது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை வந்தே தீரும். 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. தொழிலில் மாற்றம், தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் ஒரு ஏறுமுகம் இதெல்லாம் நடக்க போகுது. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நான் மேல சொன்ன அத்துணை விஷயங்களும் உங்களுக்கே உங்களுக்கு தான். நிறைய பூர்வீக சொத்து கிடைத்தல், பூர்வீக அனுகிரகம் கிடைத்தல், குலதெய்வத்துடைய ஆசை கிடைத்தல். இதுவும் இரண்டாம் இடத்த அதிபதி ஆரம்பிக்கும் போதே ராசிநாதன் இடத்துல இரண்டாம் இடம்னா செவ்வாய். நிறைய செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடையாது. திடீர்னு வந்துட்டு பழனிமலை முருகன் கோயிலுக்கு போகலாம், பழனிமலைக்கு போயிட்டு வரலான்ற மாதிரி கோவில் முருகன் சார்ந்த சில தலங்களுக்கு போய் அதன் மூலமாக சில நன்மைகள் எல்லாம் நடந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதிலிருந்து 60 வயசு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இன்னும் என்ன சிறப்பு இருக்குன்னா உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. இது வரைக்கும் பல்லுலையும் மொட்டிலையும் இடுப்புலையும் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு அதுக்கான ஒரு நிவர்த்தி கிடைக்க போகிறது.
கொஞ்சம் மூச்சு விடுறது படபடப்புல மட்டும் கவனமா இருங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த தடவை அது எட்டி பார்க்குது. கொஞ்சம் மூச்சு விடுறதுல சிரமப்படுறது, படபடப்பா இருக்கிறது, இது மட்டும் கொஞ்சம் லைட்டா வந்து சரி பண்ணா போதும். மற்றபடி அது வரும்போது உடனே போய் மருத்துவரை அணுகுதல் அப்படின்றது மீனராசிக்காரர்களுக்கு நல்லது இந்த தடவை. ஓகே, 60 வயதை தாண்டிய மீனராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியலங்க, அவ்வளோ நல்லா இருக்கு. யாருக்கு நல்லா இருக்கும் இல்லையா? 60 வயசு தாண்டிய மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பணத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், பணத்தை எங்கே முதலீடு பண்ணணும்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு நல்ல விஷயம் கிடைக்குது. இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. 5ஆம் இடம் அழுக்கிறது அப்படின்ற போது இந்த 3க்கு 3 5ஆம் இடம் அப்படின்ற போது நிறைய முயற்சிகளுக்கான சில முயற்சிகளை மேற்கொள்ள போகிறீர்கள். 4க்கு 2 5ஆம் இடம் வீடு, மனை, வண்டி, வாகனம் அடைப்பதற்கான சில விஷயங்களை மேற்கொள்ள போற. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பணம் கொடுத்து சில விஷயத்தை உதவி செய்ய போறீங்க. அதன் மூலமாக ஏதோ ஒரு நல்லவே எல்லாம் நடக்க போகிறது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. ஹெல்த் ரீதியாக இருந்த பிரச்சனை எல்லாம் மாறி சுமூகமும் சந்தோஷமும் செல்வாக்கும் சொல்வாக்கும் 60 வயதை தாண்டி மீனராசிக்காரர்களுக்கு எனக்கு 60 வயசு இல்லையே அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் உற்சாகமும் இருக்க போறீங்க. நிறைய புனித சேஷரங்களுக்கு போயிட்டு வர போறீங்க. குலதெய்வத்துடைய ஆசிக்காக நிறைய குலதெய்வத்துக்கு சில விஷயங்கள் மேற்கொள்ளணுன்ற மாதிரி உங்களுடைய மைண்ட்ல தாட் வந்து குலதெய்வ கோயில்களுக்கு ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு மேலோங்க கூடும். அதன் மூலமாக உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்க போகிறது. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொல்லிட்டேனே, இந்த 12 ராசியில நல்லா இருக்கும் சூப்பரா இருக்கும்னு சொல்லக்கூடிய ராசியில ஒன் ஆஃப் the ராசி மீனராசின்ற போது தெரிய வேணாமா, எல்லாமே இந்த தடவை உங்களுக்கு கிடைக்க போகிறது. மன நிறைவோடு மன சந்தோஷத்தோடு இந்த வருடம் உங்களுக்கான வருடமாக காத்திருக்கிறது 2026வது வருடம் மீனராசிக்காரர்களுக்கு. ஓகே, என்ன கலர் இருந்தாலும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லோ கலர் உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை தரக்கூடிய கலரா இருக்கும். எல்லோ கலர் இல்லாட்டி வெண்பட்டு கலர், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு மிகச்சரியான யோகம் என்பது காத்திருக்கிறது. என்ன தெய்வத்தை valipadu செய்யலாம் எல்லாம் சொல்லிட்டீங்க. என்ன தெய்வத்தை valipadu? ரெண்டு தெய்வம் தான் கண்டிப்பா அண்ணன் தம்பியை பிடிச்சிக்கோங்க. பழனிமலை முருகன் valipadu உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். அதை தாண்டியும் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் valipadu உங்களுடைய கலக்கங்களை போகக்கூடிய வழிபாடாக அமையும். அதை தாண்டி உங்களுடைய குலதெய்வத்துடைய valipadu. இது மூணும் இந்த வருடம் செஞ்சுட்டு வந்தீங்க. ஒரு தடவை முடிஞ்சா பழனிமலைக்கும் பிள்ளையார்பட்டிக்கும் போயிட்டு வந்துட்டீங்கனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான சிக்கல்களும் மீனராசிக்காரர்கள் தீர்ந்தே போகும் என்பதுதான் இந்த தடவை மறுக்க முடியாத உண்மை. அதனால முடிஞ்ச அளவுக்கு பழனி மலைக்கும் கற்பக விநாயகரையும் போய் பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய விபூதியை வாங்கி டெய்லி நெத்தில வச்சுட்டு வர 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 விக்னங்களை தீர்க்கக்கூடியவன் தான் விநாயகன். ஏழரை சனி இப்ப பண்ணவே பண்ணாது. அப்படியே தப்பி தவறி ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சா கூட விநாயகருடைய அருளால் உங்களுடைய விக்னங்களை எல்லாம் தடை செய்து உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து நல்லவைகளும் வந்தே தீரக்கூடிய அமைப்பில் தான் இந்த 2026வது வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது.